சீனாவிடம் அதிக கடன் வாங்கி சிக்கித் தவிக்கும் நாடுகள். நம்பர் 1 நாடு எது? டாப் 10 லிஸ்ட். சீனாவிடம் அதிக கடன் வாங்கி சிக்கி தவிக்கும் டாப் 10 நாடுகள் என்னென்ன, எவ்வளவு கடன் உள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சீனாவிடம் அதிக கடன் வாங்கி சிக்கலில் சிக்கி தவிக்கும் டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 10ஆம் இடத்தில் நைஜீரியா உள்ளது. சீனாவிடம் சுமார் 4.3 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கி சிக்கலில் சிக்கி தவிக்கும் டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 9ஆம் இடத்தில் எகிப்து உள்ளது. சீனாவிடம் சுமார் 5.2 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 3ஆம் இடத்தில் லாவோஸ் நாடு உள்ளது. சீனாவிடம் சுமார் 5.3 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 7ஆம் இடத்தில் வங்கதேசம் உள்ளது. சீனாவிடம் சுமார் 6.1 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 6ஆம் இடத்தில் ஜாம்பியா உள்ளது. சீனாவிடம் சுமார் 6.1 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 5ஆம் இடத்தில் கென்யா உள்ளது. சீனாவிடம் சுமார் 6.7 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 4ஆம் இடத்தில் எத்தியோப்பியா உள்ளது. சீனாவிடம் சுமார் 6.8 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 3ஆம் இடத்தில் இலங்கை உள்ளது. இலங்கை சுமார் 8.9 பில்லியன் டாலர் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் 2ஆம் இடத்தில் அங்கோலா உள்ளது. இந்த நாடு 21 பில்லியன் டாலர் சீனாவிடம் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இறுதியாக சீனாவிடம் அதிக கடன் வாங்கிய டாப் 10 நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் பாகிஸ்தான் உள்ளது. சீனாவிடம் சுமார் 26.6 பில்லியன் டாலர் பாகிஸ்தான் கடன் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.